திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். அடியார்களே, பொதுவா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு ஒரு குழப்பமான விஷயம் அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா பிறந்திருக்கிற எல்லோருமே இறைவனுடைய தூதர்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையாகுமா அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இறை தூதர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப இறைவன் அவர்களை மட்டும்தான் இந்த உலகத்திற்கு தூதுவர்களாக அனுப்புகிறாரா அப்படின்னு கேட்டா, அந்த இறையாற்றல் அப்படி சக்தி வாய்ந்த ஒரு மனிதனை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறதா அப்படின்னு கேட்டா அனுப்புகிறது. ஆனா எல்லாத்துக்குமே அந்த பொறுப்பை கொடுத்து தான் அனுப்புறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த இறையாற்றல் அப்படிங்கிற ஒரு பேராற்றல் உங்களையும் ஒரு தூதுவராகத்தான் இந்த உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம நிறைய தூதுவர்களை பற்றி பார்க்குறோம் இல்லையா, இறை தூதர்களை. முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது, இது யாரையும் புண்படுத்துகிற மாதிரியோ காயப்படுத்துகிற மாதிரியோ இல்லை, உங்களுக்குள்ள அந்த இறையாற்றல் பொதிந்து கிடக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவும் கூட. ஏன்னா அந்த வழிகாட்டி, இப்போ நம்ம நிறைய அவதார புருஷர்களை பார்த்துருப்போம், அவங்களையெல்லாம் இறை தூதர்களாக நம்ம பார்ப்போம் இல்லையா? ஞானிகள், மகரிஷிகள், சித்தர்கள், இவர்கள் எல்லாமே இறை தூதுவர்களாக நம்ம பார்ப்போம். அப்படி இருக்க பட்சத்தில் அவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால், நாமும் இறை தூதர்கள் தான் எப்போது அப்படிங்கிற ஒரு வினா இருக்கு. சாதாரண வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற பட்சத்திலேயே கூட சில பேர்த்த வந்து முன்னுதாரணமாக எடுத்து சொல்லுவாங்க. வைத்தியத்திற்கு காசே பார்க்கா காசே வாங்காத மருத்துவர், ரொம்ப குறைந்த காசு வாங்குகின்ற மருத்துவர், வாழ்ந்தா அவரை மாதிரி வாழணும்ப்பா, பிறருக்கு எப்படி உதவணுங்கிறத அவரை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்ட்டு எல்லோருமே பேச கேட்டிருப்போம். அப்போ அவர் ஒரு தூதர். எப்படி மருத்துவத்தை அந்த சேவை மனப்பான்மையுடன் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் அனுப்பிய தூதர் அவர். தான் கோடி கோடியா சம்பாதிச்சார் ஒருத்தர். கோடி கோடியா சம்பாதிக்கிற பட்சத்துல ஏழை எளியவர்களுக்கு எல்லாமே தான தர்மம் பண்ணாரு, அவரும் சந்தோஷமா இருந்தாரு. அப்படி வாழணும்பா அப்படின்னு சில பேர்த்த சொல்லுவாங்க. அவரும் இறை தூதுவர். தான் சம்பாதிக்கின்ற பணம் அப்படிங்கிறது தனக்கானது மட்டுமல்ல, அது இந்த உலகத்திற்கானது அப்படின்னு இறைவன் காட்டுவதற்காக அவரை அங்கு தூதுவராக அனுப்பினார். ரொம்பவெல்லாம் யோசிக்க வேண்டாம். எங்க அப்பா ரொம்ப நல்லவருங்க, எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க, தனக்காக எதையுமே வாங்கிக்கிட்டது கிடையாது, எங்களுக்காக மட்டும்தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களும் இறை தூதுவரே. எப்படி நீங்க எப்படி வாழணும்னு சொல்லி கொடுப்பதற்காக இறைவன் உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக அனுப்பிய தூதுவர்கள் அவர்கள்.
அப்ப இதுல நிலைகள் மாறுகின்றன. தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம யாரையும் ஒப்புமை பண்ணல, எல்லோருமே இறைவனுடைய தூதுவர்கள் தான். ஆனா அதை நம்ம உணர்ந்துக்கிறோமா, அதன்படி செயல்படுகிறோமா அப்படிங்கிறதா இந்த இடத்துல பெரிய வினாவே. ஏன்னா சித்தர்களாகட்டும், ஞானியர்களாகட்டும், ரிஷிகளாகட்டும் தன்னுள் இருக்கின்ற அந்த இறையாற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கான முயற்சிகளை செய்தார்கள். இறைவன் எதற்காக நம்மை அனுப்பியிருக்கிறார் அப்படின்னு உணர்ந்துகிட்ட அவங்க அதன்படி செயல்பட்டார்கள். ஏன்னா சொல்லுவாங்க, உத்வேகம் கொடுக்கின்ற பேச்சு அப்படின்னு ஒண்ணு உண்டு. இப்ப அடியேன் பேசும்போதோ அல்லது சில குருமார்கள் பேசும்போதோ, நல்ல குருமார்கள் பேசும்போதோ நமக்கு ஒரு மாதிரி புல்லரிப்பு ஏற்படும். அப்பா நம்ம இப்படி வாழணும்ப்பா அப்படிங்கிற ஒரு புல்லரிப்பு ஏற்படும், ஒரு உத்வேகம் ஏற்படும். ஆனா ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமோ ஒரு நாளுக்கு அப்புறமோ அது மறைந்து விடுகிறது. காரணம் அப்படின்னா அது நம்ம உடல்ல சுரக்கின்ற அந்த ஒரு வேதிப்பொருளின் காரணமா வந்து அந்த வினை ஊக்குவிக்கப்பட்டு அந்த வினை அப்படியே தாழ்ந்து விடுகிறது. அப்ப அது தொடர்வதற்கான சாத்தியம் இல்லையா அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பா இருக்கு. அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யணும். இப்ப காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சிவபெருமானை வழிபடுறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா எது எப்படி கடந்தாலும் சரி, காலையில எந்திரிச்சா ஆறு மணிக்கு சிவபெருமானை வழிபடணும். ஆறரை மணிக்கு யாருக்காச்சும் தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு நாள் பண்ண தானத்தை தொடர்ந்து செய்யறோம் அப்படின்னா எது எப்படி இருந்தாலும் சரி, என் கையில் இருக்கோ இல்லையோ, எப்படியாவது பிச்சை எடுத்தேனும் ஒருவருக்கு நான் தானம் செய்து விடுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகம் நமக்கு ஏற்பட்டு அதை தொடர்ந்து செய்கின்றோம் என்றால் அது பெரிய அளவிலான மாற்றத்தை நமக்குள் கொண்டு வரும். அப்போதுதான் நம் சுயத்தை தேட முடியும். ஒருவர் நம்மளுக்கு உபதேசிக்கின்றார், நமக்கு ஒருவர் எடுத்துரைக்கின்றார் அப்படின்னா அந்த நிமிடம் நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆனா அடுத்த நாள்லயோ அடுத்த மணி நேரத்திலேயோ நான் என் வேலையை பார்க்க போயிடுறேன் அப்படின்னா அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. குறிப்பா ஆன்மீகத்துல அதற்கான இடமே இல்லை. உபதேசம் வாங்கிய ஒரு மாணவன் அந்த உபதேசத்தை வாங்கியதோடு நிறுத்தாமல் அதை தன் வாழ்க்கையிலே முழு மூச்சாக செயல்படுத்த வேண்டும். எப்போதுமே நமக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, குரு நமக்கு என்ன உபதேசித்தாரோ அதை பின்பற்றி தினமும் அதனை முறைப்படுத்துதல் அப்படிங்கிறது தான் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். இப்ப அந்த தூதுவர்களை பாருங்களேன், இறை தூதுவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, தூதர்கள், அவர்கள் செய்வதை பார்த்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், தன்னை உணர்தல் அப்படிங்கிறது. ஒரு நாளைக்கு அமைதியா உட்கார்றேன், பத்து நாளைக்கு இடைவெளி விட்டு அடுத்த ஒரு நாள் அமைதியா உட்காரேன் போது அது உணர முடியாது அப்படிங்கிறத ஞானியர்கள் நமக்கு அவர்கள் வாழ்ந்த விதத்திலே எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். தினமும் பழக வேண்டும்.
தினமும் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம், எதுவாயினும் சரி, தினமும் செய்கின்ற பயிற்சி அப்படிங்கிறது நம்மை பக்குவப்படுத்தும், நம்மை நெறிமுறைப்படுத்தும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப இங்கு இறை தூதுவர்களாக வந்தவர் யார் அப்படின்னு கேட்டா அதற்கு பதில் நம்ம நிறைய பேர்த்த சொல்லுவோம். அவர்கள் வாழ்ந்து உங்களுக்கு காட்டியிருக்கிறார்கள். நாமும் இறை தூதுவர்களாகத்தான் வந்திருக்கின்றோம். ஆனால் அதனை மறந்து நாம் செய்ய வேண்டிய செயலை இந்த உலகத்தில் செய்யாமல் வாழ்ந்து முடித்து விடுகின்றோம். இறைவன் நமக்கு இட்ட கட்டளையை ஒரு மனிதன் உணர்ந்து கொள்கின்றான், அதன்படி ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டுகிறான். அப்படிங்கும் போது அவனும் இறை தூதுவரே, இறை தூதுவரே. அவர் பொற்பாதங்களை நாம் வணங்கலாம். ஆன்மீகத்துல மட்டும் இல்லை, தினசரி வாழ்க்கையிலே ஒருவருக்கு முன்னுதாரணமாக ஒருவர் வாழ்ந்து காட்டுகிறார் அப்படிங்கும் போது அவர் இறைவன் அனுப்பிய தூதர் தான். அதை மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இறையாற்றல் வேறு வேறாக இருக்கும். வேறு வேறாக இறையாற்றல் எங்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது வார்த்தைக்கு சொல்லலாமே தவிர இறையாற்றல் ஒன்றுதான். அப்ப சில பேர் சொல்லுவோம் இல்லையா, சைவம் சார்ந்து வழிபடுபவர்கள், வைணவம் சார்ந்து வழிபடுபவர்கள், சாக்தம், காணாபத்தியம், இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. உலகமெங்கும் பரவி கிடக்கின்ற இந்த சமுதாய கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க உணர்ந்ததற்கு தகுந்தாறு போல அந்த இறைவனுக்கு பெயர் வைத்து வணங்குகிறார்களே, அதில் எதுவும் தவறு இருக்கிறதா? இந்த ஆற்றல் தான் உண்மையான ஆற்றல் அப்படின்னு யாரேனும் வரையறுத்து கூற முடியுமா அப்படின்னா ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நமக்கு நம் குரு என்ன உபதேசித்தாரோ அதன்படி நாம் செல்கின்றோம். அதில் எதுவும் தவறு இருக்கா? சுத்தமாக தவறு கிடையாது. ஏன்? நானா உணர்ந்துக்கிறதுக்கு வந்துட்டு எத்தனை ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. முன்னரே ஒருவர் உணர்ந்து அந்த இறையாற்றலை உணர்ந்து என்னதை செய்யும் போது அந்த ஆற்றலை நீயும் உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த வழியை நமக்கு காட்டுகிறார்கள். அதன் பின்னரே போகின்றோம், நாம் உணர்கிறோம் அப்படின்னா நாம் அதிர்ஷ்டசாலிகள். இன்னொருவர் இன்னொரு முறையிலே உணர்ந்திருக்கிறார். சைவத்திலே சிவபெருமானை உணர்ந்தவர்கள் காட்டிய வழியின்படி வரும்போது சிவபெருமானை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னா அது ஒரு வழி. அதே வைணவத்திலே வந்துட்டு நாராயணரை வந்து உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு அவர்கள் ஒரு வழி காட்டியிருக்கிறார்கள் அப்படின்னா அது ஒரு வழி. சாக்தத்திலே, காணாபத்தியத்திலே, கௌமாரத்திலே ஒவ்வொரு வகையாக, அல்லது இன்னும் சொல்ல போனால் சித்த மரபுகளிலே, இன்னும் ஞான மரபுகளிலே அவர்கள் இறைவனை உணர்ந்ததை இப்படி இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் என்று யாரோ ஒரு ஞானி இறை தூதுவர் தன்னை உணர்ந்த நிலையிலே இறைவனின் நிலையை அறிந்து இன்னதை இன்னது போல செய்தால் இறைவனை உணர முடியும் அப்படின்னு நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார் என்றால் அவர் உணர்ந்தவர்.
அவர் உணர்ந்தவர், அதற்கான வழிகளை நமக்கு உபதேசமாக கொடுத்திருக்கிறார். அப்ப இதுல எதை நம்ம பின்பற்ற வேண்டும் அல்லது நானாக முயற்சி செய்யலாமா அப்படிங்கிற பலவிதமான குழப்பங்கள் இந்த வாழ்க்கையிலே உண்டாகும். தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சில பேர் முன் ஜென்மத்துல பல முயற்சிகளை செய்திருப்பார்கள். பல்வேறு கட்டங்களிலே தனது நிலைகளை மாற்றிக்கொண்டு நிலைகளை மாற்றிக்கொண்டு ஒரு பக்குவ நிலையை எய்தியிருப்பார்கள். அவர்கள் இந்த பிறப்பிலே பிறக்கும் போது சிறு வயதிலே அவர்களுக்கு ஞானம் கிடைத்துவிடும். நிறைய பேர்த்த நீங்க பார்த்திருப்பீங்க, ரமண மகரிஷியிலிருந்து நிறைய பேர்த்த நாங்க நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு சின்ன வயதிலே அவர்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு அந்த ஞான நிலையை நோக்கி போயிருப்பாங்க. என்ன ஒரு பத்து ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுக்குள்ள எப்படி ஞானம் கிடைத்தது, எந்த குருவிடம் இருந்து உபதேசம் வாங்கினார், அந்த குறுகிய காலத்திற்குள் எப்படி அவ்வாறு ஞானம் கிடைக்க முடியும் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் நமக்குள் இருந்தாலும் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது இந்த ஜென்மத்திலே மட்டும் கிடைத்த அனுபவம் கிடையாது. இறைவனை உணர வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஜென்மங்களிலே அந்த ஆத்மா, அந்த உயிர் எடுத்த முயற்சியின் பலனாக இந்த ஜென்மத்திலே குறுகிய காலகட்டத்தில் அது அந்த அனுபவத்தை பெற்றது. அப்ப அது சைவம் சார்ந்தும் வரல, வைணவம் சார்ந்தும் வரல, காணாபத்தியம் சார்ந்தும் வரல, சுயமாக உணர்கிறதா அப்படின்னு கேட்டா பல ஜென்மங்களிலே பல விஷயங்களை கடைபிடித்து கடைபிடித்து இது நிறை இது குறை, இவ்வாறு போக வேண்டாம், இந்த மாதிரி பல விஷயங்களை ஆராய்ந்து தனக்குள் மெருகேற்றி அந்த சித்தத்திலே பதிய வைத்து இந்த உடலை பெற்ற பின்பு அந்த அறிவு இறைவனை உணர்கிறது அப்படின்னா அது அனுபவம் சார்ந்த விஷயம். அது இறைவனின் கருணை, திருவருட்கருணை. அடியேன் சிவபெருமானாக உணரலாம், உணரலாம், பெருமாளாக உணரலாம், எவ்வாறு வேண்டுமானாலும் உணரலாம். ஆனால் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், இறை ஆற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை நமக்குள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்ப எனக்கு எதன் மீதும் ஈர்ப்பு இல்லை, எனக்கு தனிமையா இருக்கணும்னு தோணுது, என்னை படைத்த அந்த ஆற்றலை யோசித்து கொண்டிருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒரே ஒரு விஷயம் மனசுல வச்சுக்கணும். நம்மால ஒரு குறிப்பிட்ட காலத்தை வந்து அதுல முதலீடு செய்யலாம். நம்ம அமைதியா தியானம் செய்யறதன் மூலமா நமக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கிறது அப்படிங்கிறது சுயமா உணர்ந்து கொள்ள முயற்சி செய்யலாம், தவறில்லை. அடியேன் கூறுவது என்னன்னா, அடியேன் செய்வதும் தவறாக கூட இருக்கலாம், அடியேன் செய்வது சரியாக இருக்கலாம். இது எல்லாம் இறைவனின் பார்வையிலே. இது மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்வதற்கு இந்த உலகத்திலே யாரும் கிடையாது. இதுதான் சரியான வழின்னு சொல்வதற்கு இங்கு யாரும் கிடையாது. துவைதம் அத்வைதம் இந்த மாதிரி எல்லாம் பிரிஞ்சு கிடப்பது எல்லாம் இறைவனை உணர்த்ததான். ஒரு கோட்பாடு இன்னொரு கோட்பாடு தவறு என்று சொல்லலாம். ஆனால் உண்மையாக தவறா அப்படிங்கிறது இறைவன் மட்டுமே உணர்ந்ததே தவிர, அந்த இறையாற்றல் மட்டுமே உணர்ந்ததே தவிர மனிதர்கள் அதை வகைப்படுத்த முடியாது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
எனது கூற்று சரியானது அப்படின்னு எடுத்து வைக்கலாமே தவிர நீ கூறுவது தவறு அப்படின்னு சொல்வதற்கு நாம் அந்த இடத்திலே இருந்து அந்த அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். பெற்றோமா? இல்லை. பல்வேறு மதங்களிலே பல்வேறு சமயங்களிலே நல்ல விஷயங்கள் நிறைய கூறப்பட்டிருக்கும். எதிலெல்லாம் நல்ல விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறதோ அனைத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அனுபவம் மட்டுமே அந்த ஆற்றலை நமக்குள் உணர வைக்கும் அப்படிங்கிற அந்த அரும்பெரும் விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் யாராக வழிபடுகின்றோம்? சிவத்தை சிவமாக வழிபடுகின்றோம். இன்னொருவர் பெருமாளாக வழிபடலாம், சக்தியாக வழிபடலாம், முருகப்பெருமானை முதன்மையாக கொண்டு வழிபடலாம், இன்னும் பல்வேறு நாமங்களிலே இருக்கக்கூடிய இறைவனை முன்னிறுத்தி வழிபடலாம். ஆனால் இது யாவும் எங்கு செல்கிறது? அந்த பரம்பொருள் பரத்திடம் சென்று சேர்கிறது. அப்ப அனைவரும் யாரை வணங்குகிறார்கள்? ஒருவனைத்தான் வணங்கி வணங்குகிறார்கள். தனக்கு தெரிந்த, தனக்கு உபதேசித்த அந்த மந்திரத்தை கொண்டு வணங்குகிறார்கள். வித்தியாசம் அவ்வளவுதான். அப்ப பல்வேறு இடங்களிலே பாய்கின்ற நதிகள் எல்லாம் போய் ஒரே ஒரு சமுத்திரத்தில் கலப்பது போல நீங்கள் பல்வேறு வகையிலே முயற்சி செய்தாலும் சென்று சேரும் இடம் இறைவன் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில நேரங்கள்ல சில ஆறுகள் போய் கடல்ல கலக்கிறதில்ல, காரணம் போதுமான வழிகாட்டுதல் இல்லாம போயிடுது. அதைத்தான் அடியேனும் கூறுவது, சுயமாக முயற்சி செய்யலாம். ஒரு காலகட்டத்துல நமக்கு எந்த வழியுமே தெரியலை அப்படின்னா நமக்கு எந்த அனுபவமே ஆன்மீகத்தில் போன ஜென்மத்தில் இருந்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா, ரொம்ப கால தாமதம் செய்யாமல் நல்ல குருமார்கள் வேண்டும் என்று மனதார சிவத்திடம் வழிபட்டு வேண்டிக் கொள்ளும் பொழுது இறைவன் குருமார்களை காட்டுவார், உங்கள் கண்களிலே காட்டுவார். அந்த குருவிற்கு பணத்தாசை இருக்காது, பொருளாசை இருக்காது, எதுவும் இருக்காது. அவரை உங்களால் தொடர்பு கொள்ளவும் முடியாது. அவராக வந்து உபதேசிப்பார். நாம கேட்காமல் அவராக உபதேசிப்பார். தயவு செய்து அவர்களின் கால்களை பற்றி கொள்ளுங்கள். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த குருமார் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் சொல்கின்ற அந்த உபதேசம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை ஒரு சனத்தில் மாற்றப் போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னார் எனக்கு பிடிக்கும், இன்னார் எனக்கு பிடிக்காது, அவர் கூற்றை நான் கேட்க வேண்டும், கேட்கக்கூடாது அப்படிங்கிற பாகுபாடு இருக்கக்கூடாது. ஆன்மீகத்திலே அந்த பாகுபாடு அப்படிங்கிறது நீங்கள் பெற வேண்டியவற்றை தடுத்துவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் கெட்டவன், அவன் சொல்வதை எப்படி நான் ஏற்றுக்கொள்வது? ஒரு மனிதன் வாழக்கூடாத வாழ்க்கையை வாழ்கின்றான், அவன் சொல்வதை எப்படி அப்படி பிரிச்சு பார்க்கக்கூடாது. வாழக்கூடா வாழக்கூடாத வாழ்க்கையை வாழ்ந்த மனிதன் எப்படி வாழக்கூடாது என்பதை நமக்கு கற்றுத்தருவான். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று காட்டிய மனிதன் வாழ்க்கையிலே சிறந்த வாழ்க்கை எது என்பதை கற்றுத்தருவார். அப்ப குருமார்கள் அப்படிங்கிறவங்க சிரிச்சுக்கிட்டோ அமைதியாவோ எதுவும் பேசாமலோ அதிகமாக பேசியோ எப்படியோ உங்களுக்கு வந்து சேர வேண்டிய விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். நமக்கு தேவை பொறுமை. ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரை நம்ம ஆயுள் எவ்வளவு என்று யாருக்கும் தெரியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை முயற்சி செய்யலாம். நமக்கு எதுவுமே பிடிபடலையா, கண்டிப்பா ஒரு நல்ல குருமாரிடம் சரணடைந்து அந்த பக்குவத்தை பெற ஆரம்பிப்பது அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். ஒருவேளை இந்த பிறப்புல இல்லைன்னா கூட அடுத்த பிறப்பிலையாவது இதன் தொடர்ச்சியாக நாம் தேட ஆரம்பிப்போம். ஒரு காலகட்டத்திலே இறைவனின் அந்த திருவருட்கருணையுடன் இறைவனின் அந்த ஒரு கருணை பார்வை நமக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பா அவர் நம்மளை கைவிட மாட்டாரு, நமக்கு வேண்டுவனவற்றை கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த வாழ்க்கையை செலுத்துறோம்னா அறத்தின் வழி நடக்கின்றோம், இறைவனை நெஞ்சில் நிறுத்தி வழிபடுகின்றோம், இறைவனையே எல்லாம் என்று எந்த சனத்திலும் அவரை நினைத்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா அதை விட பெரிய பேரு அப்படிங்கிறது இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்காது. உணர்ந்திருந்தா, ஏதேனும் ஒரு இடத்திலே ஒரு விஷயத்தை உணர்ந்திருந்தால் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். அடியேனை பேச வைத்தது இறைவன். யாருக்கெல்லாம் இதை சொல்ல வேண்டும் என்று இறைவன் நினைத்தாரோ அவருக்கெல்லாம் போய் சேரட்டும்.